பத்தி பேசுறோம். இதேதான் இதேதான் நடக்கும். பிஜேபிய உள்ள விட்டீங்கன்னா இதுதான் மாடல். அது எப்படி திராவிட மாடலோ அதே போல மோடியின் மாடல் இதுதான். தெரிஞ்சுக்கோங்க மக்களே, இதுதான் உங்க கண் முன்னாடி நடக்குது. பிஜேபி எப்படி ஆட்சியில வந்தது தெரியுமா? கலவரம் செய்து மட்டுமே ஆட்சிக்கு வந்தவர்கள் தான் இந்த பிஜேபி காரர்கள். அவர்களோடு கூட்டு சேர்ந்து வருபவர்களும் இதைத்தான் கையாளுவார்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். பிஜேபிய சொன்னா உங்களுக்கு ஏங்க எரியுது? ஏ ஒரு காலத்துல நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினா பிஜேபி உள்ள வரும் சொன்ன கோஷ்டி தானே நீங்க? இல்ல, ஒரு காலத்துல நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க, பிஜேபி உள்ள வந்துரும், பிஜேபி உள்ள வந்துரும். அப்ப எங்களுக்கு எவ்வளவு எரிஞ்சிருக்கும், எவ்வளவு வலிச்சிருக்கும். பிஜேபி உள்ள வந்துரும் உள்ள வந்துரும் ஏமாத்திக்கிட்டு இப்ப நேரடியா பச்சையாக பிஜேபியுடன் கூட்டு வைத்துக் கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்ப சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? பகைய முடிப்போமா முடிக்க மாட்டோமா? பிஜேபியோட கூட்டு வச்சிருக்கீங்கன்னா பிஜேபியோட கூட்டு வச்சிருக்கீங்கன்னு தானே சொல்ல முடியும். திராவிட கட்சிகளோட மாறினது பத்தாதுன்னு இப்ப அங்க போயிட்டீங்க, வடநாட்டு கட்சிகளுக்கு தாவ ஆரம்பிச்சிட்டீங்க. என்ன பெரிய கோட்டை, என்ன பெரிய கோட்டை, அத பாத்துடலாம், ஒரு கை பாத்துடலாம் தானே வந்து நிக்கிறோம். பேசுங்க பேசுங்க, மக்கள் பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஜனநாயகமா நாங்க வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்படி அராஜகம் பண்ணி எங்களை வாக்கு சேகரிக்க விடாம பண்ணீங்க. இதேதான் நடந்தது. எண்ணி அஞ்சு மணி நேரம் முன்னாடி அதிமுக காரர்கள் அங்க எங்களை இதுதான் பண்ணாங்க. பாலக்கோடு தொகுதியில நீதி யார் பக்கம் இருக்குன்னு காவலர்களுக்கு தெரியும். ஒரே வார்த்தையில சொல்ற, ஒரே வார்த்தையில சொல்ற, எங்களை உற்று நோக்குபவர்களுக்கு இது சாத்தியமான வார்த்தை, பரிச்சயமான வார்த்தை தான். ஆட்சிக்கு மட்டும் வரட்டும், ஒரு நாள் இந்த அதிகாரம் எங்களை நம் சிக்குச்சு, பச்சை மட்டை தான், பச்சை மட்டை காத்துக்கிட்டு இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பயம் இருக்கட்டும், அந்த பயம், அந்த பயம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அந்த பயம் இருக்கட்டும் இருக்கட்டும். பிஜேபியை பத்தி பேசினா ஏன்னா உங்களுக்கு கோவம் வருது சொல்லுங்கண்ணா. மோடி யாரு உங்களுக்கு? நாங்க தமிழ்நாட்டுல பிறந்திருக்கோம், தமிழ் மொழி பேசுறோம், நாங்க தமிழர்கள், நாங்க தமிழ் தேசிய அரசியலை முன்வைக்கிறோம், இந்த நாட்டுக்கான மக்களுக்கான வளர்ச்சியை பத்தி பேசுறோம், கனிம வளம், காட்டு வளம், கடல் வளம் போன்ற வளங்களை காப்பாத்தணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கோம். இது கட்சி தமிழ் தேசிய அரசியலை முன்வைக்கிற கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது. எதுக்கு மோடி இங்க? மோடிக்கும் தமிழ் தேசியத்திற்கும், மோடிக்கும் தமிழ்நாட்டிற்கும், மோடிக்கும் தமிழ் மக்களுக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு உங்களுக்கு கோவம் வருது? இது கூட்டணிக்கு போறதுக்கு முன்னாடி வந்திருக்கணும் இந்த கோபம். இந்த கோபம் கூட்டணிக்கு போறதுக்கு முன்னாடி வந்திருக்கணும். அப்படிதான் நான் பேசுவோம். மக்கள் கிட்ட எடுத்து சொல்றது எங்களுடைய கடமை. அந்த வேலைக்காகத்தான் நாங்க வந்திருக்கிறோம், அந்த வேலையைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு விலையாக எதுவா இருந்தாலும் நாங்க அதுக்கு கொடுக்க தயாரா இருக்கோம். புரிஞ்சுக்கோங்க. எங்களை பார்த்தா பயப்படுற ஆள் மாதிரி தெரியுதா? பயப்படுற மாதிரியா நான் தெரியுது? செவனேன்னு வந்து செவனேன்னு வந்து வாக்கு கேட்டுட்டு மிஞ்சி போனா எங்களுடைய பங்காளிகளான திமுகவையும் அதிமுகவும் என்னென்ன பண்றாங்கன்றத மக்கள்கிட்ட எடுத்து சொல்லிட்டு போயிருப்போம். பாட்டாளி மக்கள் கட்சின்ற ஒரு வார்த்தை எடுத்திருக்க மாட்டோம். பிஜேபியை பத்தி திட்டிட்டு போயிருப்போம். அவங்க செய்யற தீமைகள் பத்தி சொல்லிட்டு போயிருப்போம்.